முதல்ல நம்ம ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறது வந்து பிரச்சனைய ஆரம்பிச்சது. அமெரிக்காவோட மிகப்பெரிய பலம் என்னென்னா, இந்த உலக நாடுகள் எங்கே எந்த பொருள் வர்த்தகம் நடந்தாலும் முதல்ல அது டாலராக கன்வெர்ட் ஆகும். டாலர்லேருந்து அவங்க ரூபாய் கன்வெர்ட் ஆகும். உதாரணத்துக்கு இங்கேருந்து நீங்கள் சைனாட்ட வாங்குறீங்கன்னா இருந்தால் முதல்ல நம்ம டாலராக பே பண்ணுவோம். டாலர் அந்த ஊரில் போய் அவங்க கரன்சியாக மாறி அப்போது இடைப்பட்ட இடத்துல அந்த டாலருக்கு உண்டான அந்த ம மதிப்பு இருக்குது பாருங்கள், அந்த பரிமாற்ற மதிப்பு, அந்த மதிப்பு அவங்களுக்கு லாபம் போகும், எக்ஸ்சேஞ்ச் ரேட் அவங்களுக்கு போகும். முதல் முறையாக இந்தியா என்ன பண்ணுச்சு, ரஷ்யா கிட்ட நேரடியாக நான் வந்து ரூபாயில் பரிமாற்றம் பண்ணட்டுமான்னு மூட் பண்ணதே மோடி அவர்கள் தான். அது ரஷ்யா என்ன பண்ணாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்குறதா வாங்குங்கன்னு சொன்னோன்னே மிகப்பெரிய லெவலில் ஒரு பில்லியன் கணக்கில் லாஸ் ஆகும் அமெரிக்காவுக்கு. அது அவர் ரொம்ப நாளாகவே அவர் மனசில் வந்து சரி எப்போ நம்ம இது செக் வைக்கலாம்னு பார்த்துட்டே இருக்கும்போது ரீசெண்டாக மோடி அவர்கள்ட்ட போய் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் எங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்லாம் நான் இந்தியா கொண்டு வரோம், எங்களோட விவசாயத்தில் நாங்கள் என்னென்னலாம் வச்சுருக்கோமோ அதெல்லாம் இந்தியாவுக்கு நாங்கள் இறக்குமதி பண்ணுறோம், அதை நீங்கள் அனுமதிக்கணும்னு சொன்னார். இன்றைக்கி இருக்க பல எதிர்கட்சி தலைவர்கள், ராகுல் காந்தி பற்றி சொல்ல, எதிர்கட்சி தலைவர் அறிவோடு சிந்திக்கிறவங்க எல்லாருமே இது யாருக்குமே தெரியாது. இப்போ மோடி அவர்கள் தான் உடைச்சார். அதை என்ன கேட்டார் ட்ரம்ப், நான் முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா இந்தியா வந்து பேசிக்காக அக்ரிகல்ச்சர் நாடு, அதுக்கப்புறம் தான் இண்டஸ்ட்ரி. நான் அக்ரிகல்ச்சரில் இங்கே இருக்கிற அரிசி இருக்கும்போது உங்ககிட்ட இருந்து வரதெல்லாம் எடுத்துக்கிட்டேன்னா நம்ம நாட்டில் இருக்கிற விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, முடியாதுன்னு சொன்னேன். அவர் அந்த கோபத்தில் என்ன பண்ணார், இது இதுக்கு முடியாதுன்றீங்களா, அப்போ நான் உங்களுக்கு இதை வைக்க விதிக்கிறேன் அப்படின்னு பண்ணார். விதிச்சுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் இங்கேருந்து அங்கே அனுப்புகிற பொருளை விட நாங்கள் அனுப்புகிற வந்து அங்கே இருபத்தஞ்சு கோடி தான் மக்கள் தொகை, முப்பது கோடி வச்சுங்க. ஆனால் இங்கே நூற்றி நாற்பது கோடி, நீங்கள் இங்கே அனுப்புறது தான் அதிகம். எனக்கு இந்த பூச்சாண்டிலாம் காமிக்காதீங்க, நாங்கள் அப்படியே பண்ணுறோன்னு சொல்லி வித்து நோன்னு சொல்லிட்டாரு. இதில் என்ன ஜோக்குன்னா, இதையெல்லாம் வந்து அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் போட்டாங்களே, இப்போ பல பேருக்கு தெரியாது. மெடிசன் இருக்குல்ல, முக்கியமான மெடிசன்லாம், அதுக்கெல்லாம் அவங்க தடையை அவங்க அவங்க தடை போடல. அவர் அதுக்கு நோ டேக்ஸ்ன்ட்டார், போடணும்ல. அப்போ இந்தியாவிலேருந்து போகிற முக்கியமான மெடிசன் தான் மருந்துகள்லாம் அந்த ஊரில் மிகப்பெரிய சீப்பாக கிடைக்கிற மருந்துகள் இங்கேருந்து போகிறதெல்லாம். ஆனால் அதையெல்லாம் எந்த விதமான இதுவும் பண்ண, ஏன்னா பண்ணால் அமெரிக்காவில் பெரிய பிரச்சனையாகும். எதுவுமே ஒத்து வராத எங்கேயுமே வாங்கக்கூடிய விஷயத்தில் இங்கே வர்ற இம்போர்ட் மட்டும் நான் பண்ணுவேன் அப்படின்னாரு. இந்த நேரத்தில் தான் ரஷ்யா நமக்கு கை கொடுத்து, எங்ககிட்ட வாங்குறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனை, நான் உங்களுக்கு கை கொடுத்து கூட நிற்கிறேன் அப்படின்னு சைனாவும் கூட நிற்கிது. அவர் இப்போ ட்ரம்ப் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, ஒரே சமயத்தில் எல்லா நாட்டுக்கும் போட்டார். இந்தியாவுக்கு மட்டும் போட்டிருந்தா கூட மற்ற நாடெல்லாம் கூட நமக்கு எதுக்கு வம்புன்னு விட்டுருக்கலாம். சைனாவுக்கு ஒரு இருபது பர்சன்ட், இவருக்கு முப்பது, நமக்கு ஐம்பது, கனடாவுக்கு இருபது, எல்லா ஊர் பக்கம் போட்டோடனே அவங்கவுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாம் சேர்ந்து தானே யூஎஸ், நாங்கள்லாம் சேர்ந்து உன்னை தாதான்னு சொன்னதானே நீ தாதா, நீ ஒரு தாதா ஆக முடியும், நாங்கள்லாம் ஒதுங்கிக்கிறோம், நீ பண்ணுறதை பண்ணிக்கணுன்னே இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு இப்போது ட்ரம்ப்.